தமிழ் வணக்கம். பாருங்கள், அவரி செடி நல்லா தலை தலைன்னு வளர்ந்து கிடக்கு. பார்த்தவங்க பறிச்சிருவாங்க. தலை தலை தலைன்னு வளர்ந்து கிடக்கு இந்த அவரி செடி. நிறையா இருக்குது இந்த இடத்துல அவரி செடி. தலைக்கு இந்த அவரி செடி தான் தலைக்கு அவரி பூ. அவரி பூ பாருங்கள், பூ எப்படி இருக்குன்னு. இது அவரி பூ, இது அவரி செடி. பாருங்கள், காய் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதெல்லாம் யாருக்கும் எதுவும் ப சாப்பிட மாட்டாங்க. சும்மா தலைக்கு தான் பவுட்ரு பண்ணி தலைக்கு பயன்படுத்திக்கிடுவாங்க. இந்த அவரி செடி பாருங்கள், வளர்ந்து கிடக்கு. இந்த அவரி செடி இந்த இடத்துல நிறைய வளர்ந்து கிடக்கு. வெறும் காய் இதை கொண்டு போய் போட்டால் முளைச்சிக்கிறோம். இந்த இடம் பூரா வெறும் அவரி செடியாக தான் இருக்குது. பாருங்கள், இந்த இடம் பூரா வெறும் அவரி செடி தான் படர்ந்து கிடக்கு. அவரி செடி, இந்த அவரி செடி பூரா பார்த்தா பறிச்சிடுவாங்க யாரும். அப்படியே கிடக்கு, பறிக்க ஆள் இல்லாமல் அப்படியே வளர்ந்து அதுவாக பச்சை பசுமையாக கிடக்குது அந்த அவரி செடி. இந்த இடத்துல பார்க்கவே ஆசையாக இருக்குது அவரி செடியை பார்க்கறதுக்கு. பாருங்கள், எல்லாமே அவரி செடி. இந்த இடம் ஃபுல்லாக அவரி செடி. இலை பார்க்கவே ஆசையாக இருக்குது, பிஞ்சு இலையாக இருக்குது. பதமான இலை பறிச்சிடலாம். ஆனால் இப்போ நேரம் இல்லை.